Hi friends, எல்லோரும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சொத்த பல்லில் இருக்கிற புழுக்கள் வந்து ஒரு நிமிஷத்தில் வெளியே வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹோம் ரெமடியை வந்து ரெடி பண்ணி பற்களில் அப்படி வச்சு அமுத்துனீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பராக வந்து உங்களுக்கு வைத்தியம் ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பல் வலி எத்தனை வருஷம் சொத்த பல்லாக இருந்தாலும் சரிங்க, சூப்பராக வந்து வலியை நிவாரணம் கொடுத்துரும். 5 நிமிஷம் வச்சிங்கனாவே போதும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமடி தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். வாங்க, இது எப்படி பண்ணலாம், என்ன பொருளெல்லாம் நம்ம வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சொத்த பற்கள் வந்து அதிகமாக இருக்குது, ஒவ்வொரு பல்லாக வந்து டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லி நிறையா பேர் வந்து வைத்தியம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு சூப்பரான நிரந்தரமான ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இது என்னென்னு எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து மிளகு, அதுக்கடுத்து வந்து வெற்றிலை, 2 வெற்றிலை வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ரெடி பண்ணி சொத்த பற்களில் மேலே வச்சிங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் இருந்ததே உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக வலியெல்லாம் நின்றும். பற்களில் இருக்கிற அந்த புழுக்கள் எல்லாமே வந்து நிரந்தரமாக வெளியே வந்துடும். இது ஒரு சூப்பரான ஒரு பாட்டி வைத்தியம்னு கூட சொல்லலாம். இது எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். இதுக்கு தேவை நீங்கள் மிக்சி ஜாரில் தேவையில்லை. இந்த மாதிரி வந்து ரசத்துக்கெல்லாம் எடுத்துப்போம் இல்லையா, அதில் வந்து காரம் இல்லாமல் மெயினாக வந்து ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம மிளகு வந்து இதில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட அடுத்ததாக நம்ம ரொம்பவுமே சொத்த பல்லுக்கு ஒரு நிவாரணம், உடனடி நிவாரணம் கொடுக்கக்கூடியது கிராம்பு. இந்த கிராம்பு வந்து ஒரு 3 எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வைக்கிறப்போ அந்த புழுக்கள் மேலே வைக்கிறப்போ அந்த பல்லில் சீல் வடிகிற மாதிரிலாம் இருக்குன்னா வலி இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நிரந்தரமான அந்த வலி வந்து தீர்வு கிடைக்கும். இப்போ இந்த கிராம்பையும் சேர்த்து மிளகோடு போட்டு நம்ம இடிச்சுக்கலாம். நல்லா பவுட்ரு மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வைக்கிறப்போ கொஞ்சம் திப்பு திப்பாக இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து லைட்டாக இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா, இல்லை அதிகமாக ரெடி பண்ணணுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக பவுடர் ஆயிடுச்சு. ஒரு பவுலில் இதை கொட்டி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா தூளாக ஆக்கிடணும். கிராம்பையும் மிளகையும் இந்த மாதிரி தூள் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வெற்றிலை இருக்கு இல்லையா, காம்பை வந்து எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி இதை நல்லா வந்து நம்ம நச்சு எடுக்க போகிறோம். இதையும் எந்த அளவுக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாமா? நீங்கள் மிக்சி ஜார் விட இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணீங்க அப்படின்னா நல்லா ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு வந்து எடுத்தாச்சு. 2 வெத்தலை போட்டிங்கனாவே நல்லா எல்லா பல்லுக்குமே வந்து நம்ம வச்சுக்கலாம். நல்லா வந்து நச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பொடி, இதை வந்து அது கூடவே சேர்த்துருங்க. ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பவுட்ரு ஆகாது. அதனால தான் நம்ம தனித்தனியாக வந்து ரெடி பண்ணுறோம். இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து திரும்பவும் மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி நச்சு எடுத்துக்கோங்க. இது செம்ம எஃபெக்டாக இருக்கும். வச்ச செகண்ட்லேயே ரிசல்ட். வலி இருந்தாலும் சரி அந்த வலியை உடனே நிப்பாட்டிடும். வைக்கிறப்ப கொஞ்சம் வந்து வலி அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு வச்சிங்க அப்படின்னா நிரந்தரமாக உங்களுக்கு ஒரு 2-3 ட்ரிப்லேயே வந்து வலி நல்லாயிரும். அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டாக ஒரு வேலை செய்கிற ஒரு ஹோம் ரெமடி தான். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எவ்வளோ ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இதை வந்து எப்படி பயன்படுத்தணும் நிறைய பேர் வந்து ரெமடி செய்கிறது மட்டும் இல்லாமல் அதை பயன்படுத்த தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ பற்கள் வந்து இப்படி இருக்குது பாருங்கள், பல் வந்து இந்த மாதிரி இடுக்குகள் இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எடுத்து அந்த சொத்தப்பல் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து வைங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே பல்லை வந்து அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. இது ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இதில் இருக்கிற சாறு வந்து அந்த பல்லில் வந்து நல்லா இறங்கும். அப்படி இறங்குற பட்சத்தில் இறங்க இறங்க அந்த பல்லு புழுக்கள் இருக்கு இல்லையா, அது வெளியே வரும். சீல் இருந்துச்சு அப்படின்னா அந்த சீல்கள் வந்து வெளியே வந்துடும். வீக்கம் வலி எல்லாம் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா நிவாரணம் கொடுக்கும். அந்த கடவா பல்ல தான் அதிகமாக சொத்தை இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்து வைக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கடவா பல் இல்லை, சைடு பல்லு இருந்துச்சு அப்படின்னா பற்கள் வந்து இந்த வரிசை இருந்துச்சு அப்படின்னா பற்களுக்கு கீழே இந்த மாதிரி வந்து வைக்கணும். இப்படி வந்து வச்சு நீங்கள் அமுத்தி விட்டுட்டிங்கன்னா அந்த எகிரில் ஃபுல்லாக வந்து நம்ம சாறு இறங்கி போகிறப்ப அந்த வரிசையில் நல்லாவே வந்து நிவாரணம் கொடுக்கும். வரிசை பல்லில் வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி வந்து வைங்க. இல்லை கடவா பல்ல வைக்கிற மாதிரி தான் அந்த கடவா பல் இடுக்கில் இந்த மாதிரி வந்து சாரோட அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு 5 நிமிஷத்தில் உங்கள் பல்வலி மட்டும் இல்லை, எத்தனை வருஷம் ஒரு சொத்தப்பல்லாக இருந்தாலும் ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இதை ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் உப்பு தண்ணியில் நல்லா வாயை டெய்லியுமே காலையிலையும் நைட்டும் ஒரு டம்ளர் சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த டம்ளரில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அந்த தண்ணியை நல்லா கொப்பளிச்சு துப்பிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத அந்த துர்நாற்றம் அதெல்லாம் வந்து இருக்காது. பற்களுக்கு இதை தவிர ஒரு வேறு நிவாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. பாட்டி காலத்துலேருந்து இந்த வைத்தியம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே வெற்றிலை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.